बहन ने दादी को पूछा कि दादी, हम तो शुभ भावना रखते हैं।
ஒரு சகோதரி தாதியிடம், தாதி, நமக்கு நல்ல உணர்வுகள் இருக்கின்றன.
लेकिन किसी और के अशुभ भावना होती है हमारे प्रति तो हम क्या करें?
ஆனால் வேறு ஒருவருக்கு நம் மீது தீய உணர்வுகள் இருக்கின்றன என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
दादी बहुत अच्छी अंदर से ये भी नहीं स्वीकार,
தாதி மிக நல்ல பதிலை கொடுத்தார். இதை உள்ளிருந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
अंदर से मन को मनाओ कि सभी के शुभ भावनाएं हैं मेरे प्रति, क्योंकि वास्तव आदि स्थिति हमारी शुभ भावना
எல்லோரும் என் மீது நல்ல உணர்வுகளைத்தான் கொண்டுள்ளனர் என்று உங்கள் மனதை நம்ப வையுங்கள். ஏனென்றால் உண்மையில் நமது ஆதி நிலை என்பது நல்ல உணர்வுகளை கொண்டது. அனைவருக்கும் அத்தகைய நிலைதான் உள்ளது.
वो ओरिजिनल नेचुरल स्थिति है, एक
அதுதான் ஆதி இயற்கையான நிலையாகும். நாம் இயல்பாகவே இருவரிடமும் நல்லவர்கள்தான்.
शुभ भाविक
எனவே யாரோ ஒருவர் என்னை பற்றி மோசமாக நினைக்கிறார், யாரோ ஒருவர் நம்மீது தீய உணர்வுகளை கொண்டுள்ளார் என்பதை நம் மனம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் உண்மையாகவே அதனை ஏற்றுக்கொள்கிறோம்.
हम मन में वो बात एक्सेप्ट करते कोई मेरे प्रति गलत सोच रहा है, कोई मेरे प्रति गलत भावना रख रहे और मैंने वो एक्सेप्ट किया, वो टेम्पररी होता है, लेकिन हम उसको कायम के लिए एक्सेप्ट करते हैं।
இது உண்மையில் தற்காலிகமான ஒன்று. ஆனால் நாம் அதை நிரந்தரமாக ஏற்றுக்கொள்கிறோம். பின்னர் நாமே நமது சூழ்நிலையை பாழாக்கிக் கொள்கிறோம்.
फिर हम खुद अपनी स्थिति को बिगाड़ते हैं, हम खुद अपने दिल में बैरियर लगाते हैं और प्यार खत्म।
நாமே நம் இதயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்திக் கொள்கிறோம். பிறகு என்ன ஆகிறது? அன்பின் பரிமாற்றம் முடிவடைகிறது.
और वो बैरियर से फिर हम बाप के साथ योग की
அந்த தடையின் காரணமாக தந்தையிடமிருந்து யோக சக்தியை கூட நம்மால் பெற முடியாது.
अच्छी लगी।
எனவே எனக்கு இது மிகவும் பிடித்திருந்தது.
वास्तव
என்ன நடந்தாலும் உண்மையில் அனைவரும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல உணர்வுகளையே கொண்டுள்ளனர்.
रियलिटी पकड़ के
இதுதான் யதார்த்தம்.